பிரான்ஸ்ல இருந்து நர்கீஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்று முதல் வரிசையில் வருபவர்களுக்கு ஒட்டகம், மாடு, ஆடு, கோழி, முட்டை கொடுத்த நன்மை கிடைக்கும். இது இதே போல ஜும்மாவுக்கு வரக்கூடிய பெண்களுக்கும் அதே போல நன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக கிடைக்கும். ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி வரக்கூடியவங்களுக்கு வந்து முதல்ல வந்தா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை, ரெண்டாவது வந்தா மாடு கொடுத்த நன்மை, இப்படி ஹதீஸில் வருது இல்லை. அவங்களுடைய கேள்வி என்னன்னா, பெண்கள் வந்தால் பெண்களுக்கும் கிடைக்குமா? அது கண்டிப்பாக கிடைக்கும். இது ஆண்களுக்கு மட்டும் உள்ளது என்று வரையறுத்து சொல்லப்படவே இல்லை. ஆண்களுக்கு தொழுகைக்கு வர்றவங்களுக்கு அதில் சில அறிவிப்புகளில் முதலில் வருகிறவர், இரண்டாவது வருகிறவர், மூன்றாவது வருகிறவர்னு சில அறிவிப்பு இருக்கிறது. வேறு சில ஹதீஸில் பார்த்தீங்கன்னா சாத்து சானியா, சாத்து சாலிசா, முதல் நேரத்தில் வருபவர், இரண்டாம் நேரத்தில் வருபவர், மூன்றாம் நேரத்தில் வருபவர். அப்படின்னா என்ன பொருள்? முதல் மனிதர் ரெண்டு பொருள் அல்ல. அந்த முதல் நேரம் அல்லாஹ் ஒரு நேரத்தை வச்சிருக்கான்ல, வச்சிருப்பான் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில். அந்த நேரத்துக்குள்ள ஒருத்தர் மெர்ஜ் ஆயிட்டார், உள்ள வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா ஒருத்தர் தான் வரணும் அவசியம் இல்லை. அவங்க நூறு பேரா இருக்கலாம், ஐநூறு பேரா, ஆயிரம் ஆயிரம் பேரா இருக்கலாம். என்ன நம்ம பொதுவாக எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முதலில் வருகிறவர் அப்படின்னா அந்த பள்ளிவாசலுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆளுக்கு தான் குருவா ஒட்டகம், ஒரு ஆளுக்கு தான் மாடு, ஒரு ஆளுக்கு தான் ஆடு அப்படின்னு ஒரு ஆளாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை. அந்த முதல் நேரத்துக்குள்ள பத்து பேர் வந்திருக்கலாம், பத்து பேருக்கு எல்லாம் ஒட்டகத்தை கொடுப்பான். இருபது பேர் அடுத்த ரெண்டாவது இதுக்குள்ள ஒரு இருபது பேர் வந்திருக்கலாம், இருபது பேருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை எல்லாம் கொடுக்கலாம். அதனால ஒரு நேரம் என்று சொல்லப்பட்ட ஹதீஸ்களை வைத்து சிந்திக்கிற பொழுது கூடுதலாக நிறைய பேர் அந்த பட்டியலுக்குள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுலேயும் நீங்க கேட்குற மாதிரி ஆண்களுக்கு கொடுக்கப்படுவதை போல பெண்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. மார்க்கத்தில் வந்து தனியாக எல்லா இடத்துலையும் பெண்களுக்கும் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி ஒரு கேள்வி சஹாபிய பெண்களிடத்துலையும் வந்துச்சு. ஆண்களுக்கு ஆண்களுக்குன்ற மாதிரி குரான்லையும் ஹதீஸ்லையும் சொல்லப்படுத, பெண்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் கிடையாதா என்கிற கேள்வி வந்துச்சு. அப்படி அல்லாஹ் அந்த நேரத்தில் வசனம் இறக்கி வச்சான். இன்னல் முஸ்லிமீன் அவல் முஸ்லிமாத்தி வல் மூமினீன் அவல் மூமினாத்தி வல் கானித்தீன் அவல் கானிதாத்தி வஸ் சாதிகீன் வஸ் சாதிகாத்தி வஸ் சாபிரீன் வஸ் சாபிராத்தி வல் காஷிஈன் வல் காஷிஆத்தி வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி வஸ் சாயிமீன வஸ் சாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத்தி வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரம் வத்தாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. ஒரு பெரிய லிஸ்டே போட்டுட்டான். இது மாதிரி ஆம்பளைங்களுக்கு அந்த நன்மை இந்த நன்மை ஹூர்னீன் இப்படியெல்லாம் வருதே, பொம்பளைங்களுக்கு என்னன்ற கேள்வி வந்த உடனே முஸ்லிமான பெண்கள், முஸ்லிமான ஆண்கள், மூமினான பெண்கள், மூமினான ஆண்கள், பணிவான பெண்கள், பணிவான ஆண்கள், நோன்பு வைத்த பெண்கள், நோன்பு வைத்த ஆண்கள், திக்ரு செய்கிற பெண்கள், திக்ரு செய்கிற ஆண்கள், இப்படி ரெண்டு பேரையும் பட்டியல் போட்டு அல்லாஹ் அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன், அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை தயாரித்து வைத்திருக்கிறான், பெரிய கூலியை தயாரித்து வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வசனத்துல இந்த கேள்விகள் அனைத்திற்குமான பதிலை சொல்லிட்டான். அதனால ஆண் பெண்களுக்கு ஆண்களுக்கு வழங்கப்படுவதை போல பெண்கள் வந்தால் பெண்களுக்கும் அந்த நன்மை வழங்கப்படும்.